வணக்கம். இலங்கையின் நாடாளுமன்ற தேர்தலின் விசேடமான ஒளிபரப்போடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் இன்றைய தினம் அல்ல, நேற்றைய தினம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கையில் பல்வேறுபட்ட கட்சிகளும் போட்டியிட்ட நிலையில் தற்போது அந்த தேர்தல் முடிவுகள் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன, வெளியிடப்படுகின்றது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படுகின்றது. இதுவரைக்கும் வெளியிடப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் தற்போது இடைக்கால அரசாங்கத்தை செலுத்தி வரக்கூடிய தற்போது ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களின் கட்சியான தேசிய மக்கள் சக்தி ஒரு மிக பாரிய வெற்றியினை பெற்று வருவதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரைக்கும் வந்த முடிவுகளின் அடிப்படையில் இது எவ்வாறான நிலையில் இருக்கின்றது என்பதனை நாங்கள் பார்க்கலாம். இதுவரைக்கும் வெளியான முடிவுகளின் அடிப்படையில் மூன்று கட்சிகள் ஆசனங்கள் மூன்று கட்சிகள் பெற்ற ஆசனங்களின் விவரங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுவரை வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் அதன்படி பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இந்த ஆசனங்களுக்காக அந்த தேசிய மக்கள் சக்தி அதாவது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்து ஐநூற்றி பதினோரு வாக்குகளுக்காக தேசிய மக்கள் சக்திக்கு பன்னிரண்டு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன பல்வேறுபட்ட மாவட்டங்களிலும் இருந்து. இதுவரைக்கும் வெளியான மாவட்டங்களில் தற்பொழுது தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள், அதேபோல் தொகுதி வாரியான வாக்களிப்பு முடிவுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்த மாவட்டங்களில் பெற்றுக்கொண்ட ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் பார்த்தாலும் சில தொகுதிகளில் பெற்றுக்கொண்ட வாக்குகளினை வைத்து இந்த ஆசனங்கள் பங்கிடப்பட்டிருக்கின்றது இதுவரைக்கும். அதன் அடிப்படையில் இதுவரைக்கும் பன்னிரண்டு ஆசனங்களினை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனத்தினை பெற்றிருக்கின்றது. அதே போல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இந்த மூன்று கட்சிகளும் தான் இதுவரைக்கும் இந்த இந்த நேரம் வரையும் பெற்றிருக்கக்கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய மூன்று கட்சிகளாக இருக்கின்றது. இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கூட பல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கூட தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தினை யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தினை பொறுத்தவரை யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் ஊர்காவல்துறை தேர்தல் தேர்தல் தொகுதி, அதேபோல் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி, அதேபோல் நல்லூர் தேர்தல் தொகுதி ஆகிய மூன்று தொகுதிகளின் முடிவுகளும், அதேபோல் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் முடிவுகளும் வெளிவந்த வெளிவந்திருக்கின்றன. ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஏனைய தொகுதிகளான வட்டுக்கோட்டை தொகுதி, காங்கேசன்துறை தொகுதி, மானிப்பாய் தொகுதி, உடுப்பிட்டி தொகுதி, பருத்தித்துறை தொகுதி தொகுதி சாவகச்சேரி தொகுதி மற்றும் காங்கேசன்துறை தொகுதி என்று, அதே போல் கிளிநொச்சி தொகுதி என்று யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏனைய தொகுதிகளுக்குரிய முடிவுகளும் வெளிவர வெளிவர வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த முடிவுகள் வருகின்ற சமயத்தில் தான் அந்த யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாண மாவட்டத்தில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களினை பற்றி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் தற்போதைய நிலைமைப்படி தேசிய மக்கள் சக்தி ஒட்டுமொத்த நாடளாவிய ரீதியில் இதுவரைக்கும் பன்னிரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதேபோல் ஐக்கிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் இரண்டு ஆசனங்களை மட்டும் பெற்றிருக்கின்றது. அதேபோல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதேபோல் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி இதுவரைக்கும் எவ்வித ஆசனங்களையும் பெறவில்லை என்பதனையும் இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ளலாம். பார்ப்போம், எதிர்வருகின்ற தேர்தல் முடிவு அறிவிப்புகளின் அடிப்படையில் நாங்கள் இந்த கணிப்பினை நாங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் இதுவரைக்கும் ஒட்டுமொத்தமாக கட்சிகள் பெற்றுக்கொண்ட முடிவுகளினை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அகில இலங்கை ரீதியில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் யார் அதாவது தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒட்டுமொத்தமாக இருபது லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களினை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது, தனித்து பெற்றிருக்கின்றது. அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் நாடளாவிய ரீதியில் ஐந்து லட்சத்தி இருநூறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. அதே போல் புதிய ஜனநாயக முன்னணி புதிய ஜனநாயக முன்னணி இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நான்கு வாக்குகளினை மட்டும் பெற்றிருக்கின்றது. அதேபோல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு வாக்குகளினை மட்டும் பெற்றிருக்கின்றது. அதே போல் இங்கால இங்கே தமிழ் தேசிய அதாவது தமிழரசு கட்சியினை நாங்கள் பார்த்தால் தமிழரசு கட்சி இதுவரைக்கும் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வன்னி தேர்தல் மாவட்டத்திற்குரிய வாக்களிப்பு அஞ்சல் வாக்களிப்பு முடிவு வந்திருக்கின்றது. அதேபோல் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகு தேர்தல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகள் மற்றும் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தின் அஞ்சல் மூல வாக்களிப்பு முடிவுகள் வந்திருக்கின்றது. அதேபோல் திருகோணமலை மாவட்டத்தின் முடிவுகள் வந்திருக்கின்றது. அப்ப இவ அதேபோல் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அஞ்சல் மூல வாக்களிப்பு முடிவுகளும் வந்திருக்கிறது. அதேபோல் திகாமடுல்ல மாவட்டத்தின் அஞ்சல் மூல வாக்களிப்பு முடிவுகளும் வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தால் இதுவரைக்கும் இந்த வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் இருந்து அஞ்சல் மூல வாக்களிப்பு மற்றும் தொகுதி வாரியான வாக்களிப்பு சில சில வெளிவந்த அடிப்படையில் இதுவரைக்கும் தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகள் என்று பார்த்தால் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளினை தான் இதுவரைக்கும் தமிழரசு கட்சி பெற்றுக் கொண்டுள்ளதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்வதாக இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த முடிவுகளின் அடிப்படையில் ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியினை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி அதாவது ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியினை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையினை பார்த்தால் இரண்டாயிரத்தி நூற்றி பதினாறு வாக்குகளினை பெற்றிருக்கின்றது. அதே போல் இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளினை பெற்றிருக்கின்றது. அதே போல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட வாக்குகள் எண்ணிக்கை ஆயிரம் வாக்குகளினை பெற்றிருக்கின்றது. அதே போல் மற்றொரு கட்சியாக இருக்கக்கூடிய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இந்த ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியில் ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியினை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதி என்பது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் கோட்டை என்றுதான் சொல்வார்கள். ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதி என்பது இபிடிபியின் கோட்டை என்பார்கள். இபிடிபியின் கோட்டை என்று சொல்லக்கூடிய ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியில் இபிடிபி இதுவரை பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளினை ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியில் பெற்றிருக்கின்றது. இது இருபத்தி நான்கு தசம் ஒன்பது எட்டாக இருக்கிறது. ஆகவே அந்த ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியில் அதிக வாக்குகளினை பெற்ற கட்சியாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இருக்கின்றது. அதே போலேதான் நல்லூர் தேர்தல் தொகுதிக்குரிய முடிவுகளினை நாங்கள் பார்த்தால் நல்லூர் தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி அதிகமான வாக்குகளினை பெற்று குறிப்பாக எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகளினை பெற்று நல்லூர் தேர்தல் தொகுதியினை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியிருக்கின்றது. அதே போல் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியினை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளினை பெற்று அந்த யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியினை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கின்றது. அதே போல் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாவதாக இருக்கின்றது, இரண்டாவது நிலையில் இருக்கின்றது யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில். அதுவும் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளினை மட்டும் பெற்று பதினொன்று தசம் எட்டு ஒன்று என்கின்ற சதவீதத்தில் இரண்டாவது நிலையில் இருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் யாழ்ப்பாண டிஸ்ட்ரிக்ட் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வெளிவந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக தேசிய மக்கள் சக்தி இதுவரைக்கும் வெளியான முடிவுகளின் அடிப்படையில் இருபத்தையாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்று நான்கு வாக்குகளினை பெற்று முதல் நிலையில் இருக்கின்றது. இது இருபத்தி ஒன்பது தசம் இரண்டு ஒன்று என்கின்ற சதவீதத்தின் அடிப்படையில் அது முன்னிலை வகிக்கின்றது. அதே போல் இலங்கை தமிழரசு கட்சியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இதுவரைக்கும் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் பதிமூணு பதிமூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளினை பெற்று பதினைந்து தசம் சைபர் ஆறு என்கின்ற வீதத்தில் இரண்டாவது நிலையில் இருக்கின்றது. அதற்கடுத்ததாக இபிடிபி என்று சொல்லக்கூடிய ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இதுவரைக்கும் ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு வாக்குகளினை பெற்று எட்டு தசம் ஆறு ஒன்பது சதவீத அடிப்படையில் மூன்றாவது நிலையில் இருக்கின்றது. இதற்கு அடுத்ததாக ஆம், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகளினை பெற்று எட்டு தசம் ஆறு எட்டு சதவீத அடிப்படையில் நான்காவது கட்சியாக இருக்கின்றது யாழ்ப்பாணத்தில் இதுவரைக்கும் வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில். அதற்கு அடுத்ததாக ஊசி சின்னம் என்று உங்களுக்கு தெரியும், சுயேட்சை குழு பதினேழு, சுயேட்சை குழு பதினேழாவது இலக்க சுயேட்சை குழுவில் சாவகச்சேரி வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா ராமநாத் அர்ஜுனா ராமநாதன் கேட்ட அந்த சுயேட்சை குழு அவரது கட்சி வந்து ஐந்தாவது நிலையில் இருக்கின்றது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இதுவரைக்கும் வெளியான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில். அவர்கள் ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து. இவ்வாறு தான் யாழ்ப்பாணத்தில். அதற்கு அடுத்ததாக இந்த மான் சின்னம் மான் சின்னத்தில் போட்டியிட்டிருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகளினை இதுவரைக்கும் பெற்று ஏழு தசம் நான்கு ஐந்து சதவீத அடிப்படையில் ஆறாவது நிலையில் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு அடுத்த நிலையில் தான் இந்த சங்கு சின்னம், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்றது. நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளினை மட்டும் பெற்று ஐந்து தசம் ஐந்து நான்கு சதவீத அடிப்படையில் இவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஒழுங்கில் தான் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இதுவரைக்கும் வெளியான முடிவுகளினை நாங்கள் பார்ப்போம் பார்த்திருந்தோம். ஆனாலும் இன்னும் நிறைய தொகுதிகள் இருக்கின்றது. வட்டுக்கோட்டை தொகுதி இருக்கிறது, காங்கேசன்துறை தொகுதி இருக்கிறது, மானிப்பாய் தொகுதி இருக்கிறது, கோப்பாய் தொகுதி இருக்கிறது, அதேபோல் உடுப்பிட்டி தொகுதி இருக்கிறது, பருத்தித்துறை தொகுதி இருக்கிறது, சாவகச்சேரி தொகுதி இருக்கிறது, மற்றது கிளிநொச்சி தொகுதி இருக்கின்றது. அதேபோல் வன்னி தேர்தல் மாவட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் வன்னி தேர்தல் மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பு முடிவுகள் வந்த வந்துவிட்டது. ஆனாலும் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய தேர்தல் தொகுதிகளுக்குரிய தொகுதி வாரியான முடிவுகள் இன்னும் வெளியாகவில்லை. அதே போலதான் திருகோணமலையினை நாங்கள் பார்த்தால் திருகோணமலையிலும் இருக்கக்கூடிய மூன்று தொகுதி தொகுதிகள் தொகுதிகளுக்குரிய வாக்களிப்பு முடிவுகள் வந்து வெளிவரவில்லை. இன்னமும் திருகோணமலை மாவட்டத்தின் தபால் மூல வாக்களிப்பு தான் முடிவுதான் வந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலும் திருகோணமலையில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருப்பதனையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் பார்ப்போம். இதுவரைக்கும் வெளியாக இருக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். ஒவ்வொரு கட்சிகளும் எவ்வாறா எவ்வாறான எவ்வளவு வாக்கினை பெற்றிருக்கின்றார்கள், அவர்களுக்கு மக்கள் வழங்கி இருக்கக்கூடிய ஆணை என்ன, எவ்வாறு என்பதனை நாங்கள் பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் பார்க்கலாம். கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் விவரங்கள் வந்து உடனுக்குடன் இட்டைப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது தேர்தல் ஆணைக்குழுவினால். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை அது பற்றிய விடயங்களை விவரங்களை நாங்கள் குறிப்பிடுவோம். இதுவரைக்கும் இந்த நிமிட இந்த நேரம் வரையிலான இதுவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி பன்னிரண்டு ஆசனங்களினையும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு ஆசனங்களினையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்களினையும் பெற்றிருப்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளலாம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.